முன்னாள் அமைச்சர்களுடைய தலைமையில கள ஆய்வுக்குழு நடத்துனாங்க. அந்த கள ஆய்வுக்குழு எந்த மாதிரி கேவலப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒவ்வொரு தொண்டர்களும் மேடையை நோக்கி சேர கொண்டு எறிகிறான், செருப்பு கொண்டு எறிகிறான். என்ன கட்ட ஒற்றுமை ஓட்டு இருக்கு? தேர்தல் ஆணையத்துல நாங்களும் முறையிட்டு இருக்கிறோம், எல்லாரும் முறையிட்டு இருக்கிறாங்க. சின்ன முடக்க முடங்க போது சின்ன முடங்கிட்டா நீ எந்த கட்சியில நீ செயற்குழு பொறுத்துக்குழு போட போற? சின்ன முடங்கிட்டாலே முடிஞ்சு போச்சோம் சீனு. சின்ன முடங்க போதுங்க. சரியான ஆம்பளை Edappadi Palanisamy, நீ சுயேட்சை சின்னத்துல நீ ஜெயிக்க முடியுமா உன்னுடைய தொகுதியில? நிரூபிச்சு பார்ப்போம். நீ யாரு முதல்ல? உன்னை உருவாக்குனதே நாங்க. நீ வந்து எங்களை நீக்கியாச்சு நீக்கியாச்சுன்னு சொல்லிட்டா
அந்த வால்வாசாவா தேர்தல் சமயத்துல ஆட்சியை வச்சு சம்பாரிச்சவங்க, ADMK வச்சு சம்பாரிச்சவங்க வழி விட்டு ஒதுங்காம ஏன் இடையூறு செய்யறாங்க அப்படின்றதான் ADMK உள்ளவங்களோட கேள்வியா இருக்கு இப்ப.
நன்றி கெட்ட தான் சொல்லுவேன். யாரு? ஆர் பி உதயகுமாரை போன்றவர்கள் நன்றி கெட்ட RB Udhayakumar ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல சுத்துன அதை சுண்டல் வித்த இவன் சொல்றான் அந்த இயக்கத்தை வச்சுதான் சின்னம்மா சம்பாரிச்சாங்க, அந்த குடும்பமே சம்பாரிச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நீ என்ன சொன்ன? சின்னம்மா முதலமைச்சர் ஆகணும், நான் மொட்டை எடுக்கணும்னு சொன்ன நீ இப்ப சொல்ற கருவாடு மீனாகாது, கறந்த பால் மணி சேராது, இதெல்லாம் நீ பேசுற நாங்களாம் கேட்டுக்கிட்டு இருப்போம் மக்கள். ஆனா உங்களை முதலமைச்சராக்கி அழகு பார்த்து சிறைக்கு கட்சிக்காக சிறைக்கு போன சின்னம்மாவை யாருன்னு தெரியாது, OPS யாருன்னு தெரியாது, கட்சியிலிருந்து நீக்கணும் நீக்கணுதா நீங்க வந்து ஜானகி அம்மா ஒரு தியாகம் பண்ணாங்க, அதே மாதிரி நீங்க எல்லாம் தியாகம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு என்ன அருகதை இருக்கு Edappadi Palanisamy? அதைத்தான் நான் கேட்கிறேன்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு Theni Karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். ஒன் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம்.
ADMK சார்பில் ஜானகி ராமச்சந்திரனோட நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க. அதுல அடிக்கடி ஒலித்த வார்த்தை வந்து இரட்டிலை சின்னம் கிடைக்க காரணமானவர், எல்லா வழக்களையும் வாபஸ் பெற்றவர் அப்படின்றதான். இன்னொன்னு வந்து அவங்களுக்கு இருக்க பெருந்தன்மை ஏன் வந்து Sasikala க்கு இல்லை அப்படின்றதான் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் அந்த பெருந்தன்மை Sasikala க்கு இல்லை?
இல்ல, க கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த மூத்த அமைச்சர்கள் எல்லாம் திருமதி ஜானகி அம்மா அவர்களை முதலமைச்சர் ஆக்குறாங்க. அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. ரெண்டு அணியாக பிரிகிறது. அந்த நேரத்துல தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் சின்னம் முடக்கப்படுகிறது. சுயேட்சை சின்னத்தில் தன்னை நிரூபிக்கிறார் புரட்சி தலைவி அம்மா அவருங்க. அதே போல இரட்டைப்புற சின்ன ஜானகி அம்மாவுக்கு இருந்துச்சு, அது நிரூபிக்க முடியல. அதனால் பெருந்தன்மையோடு தொண்டர்கள் அதிகமாக அதிகப்படியாக தொண்டர்கள் அம்மா பக்கம் இருக்கிறாங்கன்றதுனால ஜானகி அம்மா கொடுத்தாங்க. ஆனா உங்களை முதலமைச்சராக்கி அழகு பார்த்து சிறைக்கு கட்சிக்காக சிறைக்கு போன சின்னம்மாவை யாருன்னு தெரியாது, OPS யாருன்னு தெரியாது, கட்சியிலிருந்து நீக்கணும் நீக்கணுதா நீங்க வந்து ஜானகி அம்மா ஒரு தியாகம் பண்ணாங்க, அதே மாதிரி நீங்க எல்லாம் தியாகம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு என்ன அருகதை இருக்கு Edappadi Palanisamy? அதைத்தான் நான் கேட்கிறேன். அன்னைக்கு இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது, சுயேட்சை சின்னத்துல தன்னை நிரூபிச்சாங்க புரட்சி தலைவி அம்மா அவங்க. அதே மாதிரி இந்த சின்னம் வேணாம், இரட்டை சின்னம் வேணாம், சுயேட்சை சின்னத்துல போட்டி போடுவோம்னு Edappadi Palanisamy பேசுவதற்கு அதை செயல்படுத்துவதற்கு தெம்பு இருக்கா திராணி இருக்கான்னு நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்ல, அன்னைக்கு அன்னைக்கு முழக்கப்பட்டது ரெண்டு பேரும் தனிச்சு போட்டிட்டாங்க.
அப்படி இருந்து ஜெயிச்சு வந்தாரா?
இன்னைக்கு அவர் கையில தான் எல்லாமே இருக்கு. சின்ன அவட்ட தான் இருக்கு, கட்சி அவட்ட தான் இருக்கு, கொடி அவட்ட தான் இருக்கு, தேட ஆபீஸும் அவட்ட தான் இருக்கு. அப்புறம் நீங்க போட்டிடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
இல்ல, ஒரு விஷயம் நான் என்ன கேட்கிறேன்னா தம்பி ஜெகதீஷ் கிட்ட, சரி சின்ன உங்ககிட்ட இருக்கு, கட்சி அலுவலகம் உங்ககிட்ட இருக்கு, அந்த கட்சியோட மூத்த அமைச்சர்கள் உங்ககிட்ட இருக்காங்க, சிட்டிங் எம்எல்ஏக்கள் உங்ககிட்ட இருக்காங்க, எதனால தொடர்ச்சியா பத்து தோல்வி? எதனால என்னைக்கு நீங்க பொறுப்புல வந்தீங்க அன்று தொட்டு இன்று வரைக்கும் குழப்பங்கள்? அதை ஏன் கள ஆய்வு பண்ண முடியல?
இல்ல, தேர்தல் இல்ல தேர்தல் அரசியல வெற்றி தோல்வி சகஜம், யாருக்கா இருந்தாலும் ஏற்ற இறக்கம் வரத்தான் செய்யும் அப்படின்னு தானே எடப்பாடி சொல்றாரு. இதே மாதிரி இருந்துட போறது இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போம், எந்த தியாகத்துக்கும் தயார்ன்றார்ல.
இல்ல, அதுக்கு எந்த ஒரு இயக்கத்துக்கும் வெற்றி தோல்வி என்பது சகசம்தான். தொடர்ச்சியாக தோல்வி, பத்து தோல்வி பழனிசாமி பட்டத்தை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள், தொண்டர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதை வந்து அவர் ஒத்து கவனிச்சு பார்க்கணும். எதனால பத்து தோல்வி ஆச்சு, எதனால தொடர்ச்சியான குழப்பம் வருது? தலைமை பிடிக்கலன்னு தான் அர்த்தம்.
இல்ல, இன்னைக்கு என்ன யதார்த்தம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கட்சி வேட்டி கூட கட்ட முடியாத நிலைமையில தான் Sasikala ஆதரவாளர்களும் OPS ஆதரவாளர்களும் இருக்காங்க. ஆனா எடப்பாடி கையில தான் எல்லாமே இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நாங்க நாங்க வந்து குறையல, பத்தொன்பதுல இருந்து இருபது சதவீதம் வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு, இதே போல இருக்க போறது இல்ல, திமுகவும் தோல்வி சந்திச்சு மீண்டு வந்திருக்கு, நாங்களும் மீண்டு வருவோம், நிச்சயம் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்றாரு. இதுல உங்களை ஒதுங்க சொல்றாங்க, நீங்க பெருந்தன்மையை ஒதுங்கிக்கிட்டீங்கன்னா நல்லது, ஜானகி அம்மையார் மாதிரி வழி விடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. வழி விடாம குறுக்கே நின்று எங்களை வந்து இடையூறு பண்றதே Sasikala தான் அப்படின்றாங்க.
இல்ல ஜெகதீஷ், உங்களுக்கு மறுபடியும் சொல்ல விரும்புறேன், வழிவிட நாங்க தயார் தான். சின்னம்மா வந்து சிறை மீண்டு வெளிவந்தாங்க. வெளிவந்தோடனே அதிமுக எதிராக பிரச்சாரம் பண்ணல. இரட்டை இலை ஜெயிக்க வேண்டும், அதிமுக அதிகாரத்தில் அமர வேண்டும், தீய சக்தி திமுக வரக்கூடாதுன்னு தான் அவங்க கோயில் கோயில போய் பூஜை பண்ணாங்க. யாருக்கும் Divakaran உக்கு பிரச்சாரம் பண்ணாங்களா, Divakaran உக்கு ஆதரவா? இல்ல OPSக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணாங்களா? இல்ல இவர்களுக்கு இரட்டை இலைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணா? இல்லவே இல்லை. அப்படின்ற போது அன்னைக்கே பார்த்தாங்க, சரிப்பா உங்க வழியில போயிட்டீங்க, ஆனா அந்த வழி என்பது வெற்றி பாதையா இருக்கணும், அது உங்களுடைய உங்களுடைய போக்கு வெற்றியா இருக்கணும். தொடர்ச்சியா தோல்வி வருதே, தொண்டர்கள் எல்லாம் மனம் குழம்பி போயிருக்கிறாங்க. இன்னைக்கு புதுசு புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, Vijay ஒரு கட்சி, அது ஒரு கட்சி அப்படின்னு போயிட்டு இருக்கு. அப்ப அதிமுக தொண்டர்கள் வந்து மனம் குழம்பி போய் கட்சி மாறி போயிடக்கூடாதுன்னு தான் மறுபடியும் ஒரு முயற்சி எடுத்து அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக அதிகாரத்துக்கு வர வேண்டும், சின்னமா தொடர்ச்சியா வந்து போராடிட்டு இருக்காங்க. அப்படின்ற போது நீங்க நல்ல வழிக்கு போயிட்டா ஓகே விட்டுறலாம். நீங்க தான் கெட்டு கீரை வித்து உட்கார்ந்துருக்கீங்களே. அதுதான் சொன்னாரு Edappadi Palanisamy. என்ன சொன்னாரு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு என்ன சொன்னாரு? எழுபது சதவீதம் பேர் எனக்கு எதிராக இருக்கிறார்கள், என் கூட இருக்கிறவங்களே அவரே சொன்னாரு. அவருடைய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நீங்களே ஒரு கூடத்துல பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது என்ன, நான் கட்சிக்கு தலைவர், என்ன நான் தான் பொதுச் செயலாளர், இங்க யாருக்கும் இடம் இல்லைன்னு சொல்றது அது நல்லாவா இருக்கு?
இல்ல சார், நம்ம என்னதான் வந்து ADMK வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து அவருக்கு எதிராக இருக்காங்க, ஒன்றிணைப்பை வலியுறுத்துறாங்க அப்படின்னு சொன்னப்பட்டா கூட அது சும்மா வெறும் பேச பொருளா இருக்க தாண்டி அது களத்துல எங்கேயுமே எதிரொலிக்கல. அப்ப அடுத்து பொதுக்குழுவும் நடக்க போகுது. நீங்க தான் சும்மா பொதுக்குழுல கலகம் அடிக்கும் புரட்சி அடிக்கும் சும்மா சொல்லிட்டு இருக்க முடிஞ்சு, ஆனா அங்க ஒன்றும் நடக்கிறதா தெரியல. எல்லாருமே கட்டுக்கோப்பா இருக்காங்க. பக்கத்துலயே SP Velumani நிக்கிறாரு, வேணா கேட்டுக்காங்க, யாராச்சும் என்ன ஒருங்கிணைப்பு வலியுறுத்துனாங்களா அப்படின்னு சொல்றாரு. SP Velumani பக்கத்துல சிரிச்சுட்டே இருக்காரு. நம்ம யாரெல்லாம் சொல்லி வந்து அடையாளப்படுத்தி அவங்க எல்லாம் ரிவோல்ட் பண்றாங்கன்னு சொல்றோமோ அவங்க எல்லாமே எடப்பாடி கூட இருக்காங்க. அப்புறம் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்ல, கள கள ஆய்வுக்குழு அப்படின்னு Edappadi Palanisamy கள ஆய்வு முன்னாள் அமைச்சர்களுடைய தலைமையில கள ஆய்வுக்குழு நடத்துனாங்க. அந்த கள ஆய்வுக்குழு எந்த மாதிரி கேவலப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒவ்வொரு தொண்டர்களும் மேடையை நோக்கி சேர கொண்டு எறிகிறான், செருப்பு கொண்டு எறிகிறான். என்ன கட்ட ஒற்றுமை ஓட்டு இருக்கு? நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த கள ஆய்வு குழுவிலே நீங்க எவ்வளவு கேவலப்படணுமோ அவ்வளவு கேவலப்பட்டு போனீங்க. இனி செயற்குழு பொதுக்குழு கூட போறோம்னு தேதி குறிப்பிட்டிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகிறது.
என்ன நடக்க போகுது?
நீதிமன்றத்திலிருந்து இல்ல இல்ல தேர்தல் ஆணையத்துல நாங்களும் முறையிட்டு இருக்கிறோம், எல்லாரும் முறையிட்டு இருக்கிறாங்க. சின்ன முடங்க முடங்க போகுது. சின்ன முடங்கிட்டா நீ எந்த கட்சியில நீ செயற்குழு பொதுக்குழு கூட போற? சின்ன முடங்கிட்டாலே முடிஞ்சு போச்சோம் சீனு. சின்ன முடங்க போதுங்க.
இல்ல அதற்கான காய்களை தான் நகர்த்திட்டு இருக்காங்களா Sasikala?
இல்ல இல்ல நாங்க என்ன சொல்ல வரோம், பிள்ளைகள் மனம் திருந்தி வர வேண்டும் என்பதற்காக சின்னமா தொடர்ச்சியாக, ஏன்னா எல்லாத்தையும் பிள்ளைகளா தான் பாக்குறாங்க. ஆஹ் நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க, வாங்கப்பா எனக்கு முதலமைச்சராக ஆசை இல்லை, ஆனா ADMK அதிகாரத்தில் இருக்கணும், யாராவது இருந்துட்டு போங்க, கட்சியை வழிநடத்த எனக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க, உங்களால முடியாது, தொண்டர்கள் உங்களை விரும்பலன்னு சொல்லும் பொழுது அதை அதைத்தான் நாங்க சொல்ல சொல்ல செவிடங்காதுல சங்குழுக்கிற மாதிரியே இருக்குது யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆகவே இனிமேல் வந்து முள்ள முள்ளால தான் எடுக்கணும், அப்படித்தானே இருக்கு. அது மாதிரி முள்ள முள்ளால் எடுக்க போறோம். சரியான ஆம்பளை Edappadi Palanisamy, நீ சுயேட்சை சின்னத்துல நீ ஜெயிக்க முடியுமா உன்னுடைய தொகுதியில? நிரூபிச்சு பார்ப்போம்.
சோ அப்ப அப்படின்ற
அந்த வாய் அந்த நிலை வரப்போகிறது, அந்த நிலை வரப்போகிறது.
அப்ப Sasikala OPS எல்லாம் ஒரு பக்கம் நிக்க போறாங்க, எடப்பாடி ஒரு பக்கம் நிக்க போறாரு. ADMK மீண்டும் வந்து ரெண்டு சின்னத்துல வந்து இரட்டையில இல்லாம போட்டிட்டு போதா?
சின்ன முடங்கிட்டா Edappadi Palanisamy மட்டும் ஒரு பக்கம் நிற்பாரு, ஒட்டுமொத்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர் ஒரு பக்கம் நிற்பாங்க சின்னம்மா தலைமையில. இது நடக்க போகிறது.
இல்ல உட்பகை ஒருபோதும் வேணாம் அப்படின்றார் எடப்பாடி. நீக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்க தான், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்ல, அவங்க பிரிந்து சென்றவர்கள் இல்ல நீக்கப்பட்டவர்கள்னு வந்து அடிச்சு சொல்றாரு. எல்லாரும் அவர் பின்னாடி அந்த கருத்தை ஏத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அப்புறம் உங்கள்கிட்ட வருவாங்கன்னு எந்த நம்பிக்கையில சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல, உட்பகை வேண்டாம் என்று சொல்வதிலே அதில் புரிஞ்சுக்கிற வேணாம். உட்பகை இருக்குல்ல. Edappadi Palanisamy இருக்கக்கூடிய அத்தனை சகாக்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை அவரே புரிந்து கொண்டார், அறிந்து கொண்டார். அதுக்கப்புறம் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான்னா யாரு வீட்டு சொத்து, நீ யாரு முதல்ல உன்னை உருவாக்குறதே நாங்க, நீ வந்து எங்களை நீக்கியாச்சு நீக்கியாச்சுன்னு சொல்லிட்டா அதுதான் தொண்டர்கள் எல்லாம் சொல்றாங்க. நீ யாருப்பா? அம்மாவுக்கு அடுத்தபடியே சின்னம்மாவைத்தான் அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியுது. Edappadi Palanisamy ஒரு உலக மகா துரோகியா தான் பார்க்க முடியுது. கட்சியினோட பொதுச்செயலாளர் பார்க்கவே முடியாது என்று தொடர்ச்சியாக தேர்தலிலே பதில் கொடுத்துட்டு இருக்காங்க தொண்டர்களும் பொதுமக்களும். அப்புறம் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதா அப்படின்னா என்ன கணக்கு?
சரி, ஒருவேளை சின்னம் வந்து முடக்கப்பட்டால் எடப்பாடி ஒரு அணியா நிக்கிறாங்கன்ற பட்சத்துல, Sasikala ஒரு அணியா நிக்கிறாங்கன்ற பட்சத்துல எடப்பாடியை மீறி Sasikala வால ஜெயிச்சு வந்து ப்ரூவ் பண்ணிட முடியுமா? அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா உண்மையாவே Sasikala க்கு?
ஒரு விஷயம், நீங்க எல்லாத்தையும் உருவாக்கி விட்ட தாய் அவங்க, அவங்களுக்கு இல்லாத செல்வாக்கா? இது வரைக்கும் தேர்தல் களத்துல அவங்க இல்ல இல்ல ஒரு விஷயம் இல்ல, தேர்தல் களத்துல அவங்க இறங்கல, யாருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணல, இது வரைக்கும் கிடையவே கிடையாது.
இல்ல, கடந்த காலம்ன்றது வேற, நிகழ்காலம்ன்றது வேற இல்ல. ம்
அப்படின்ற போது இப்படி ஒரு நிலை வரும்பொழுது அப்ப தெரியும் சின்னம்மாவுடைய பவர் என்ன, மக்கள் எவ்வளவு ஆதரிக்கிறாங்க சின்னம்மாவுக்கு, தொண்டர்கள் எந்த அளவுக்கு ஆதரிக்கிறாங்க அப்ப தெரியும். இப்பயே சின்னம்மாவுடைய அந்த தாக்கம்தான் ADMK இரட்டை சின்ன டெபாசிட் போயிருக்கு, மூன்றாவது இடம், நான்காவது இடம், நாம் தமிழர் இரண்டாவது இடம், ADMK இரட்டை சின்னம் மூணாவது இடம், இப்படி போயிட்டு இருக்கு. சின்னமா தேர்தல் களத்தை இறங்கியாச்சுன்னா எடப்பாடி நிலைமை என்னன்னு இப்ப நினைச்சு பார்க்க முடியல தம்பி.
சரி, அவங்க திரும்ப திரும்ப அதான் ஏற்கனவே ராஜன் செல்லப்பா கூட அந்த கருத்தை வந்து முன் வச்சிருந்தார் முன் வச்சிருந்தாரு. ஜானகி அம்மையார் மாதிரி ஒதுங்கிட்டு இருந்தாங்கன்னா நாங்க தேர்தலை வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கை வெற்றியை கொண்டு வந்து காணிக்கையாக்கும் Sasikala க்கு, வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் Sasikala வந்து எடப்பாடி சந்திப்பார் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து ஒத்துக்கல அப்படின்னு கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாதுன்னு RB Udhayakumar வந்து விமர்சிச்சாரு. இப்ப திரும்ப வந்து சாஃப்ட் ஒன் எடுத்திருக்காங்க, ஒதுக்கியங்க சின்னம்மா அப்படின்னு வந்து சாஃப்ட் ஒன் எடுத்திருக்காங்க. சோ இந்த முறை என்ன முடிவு எடுக்க போறாங்க Sasikala?
கண்டிப்பா எல்லாரும் மனந்திருந்தி வர வரப்போறாங்க. சின்னம்மா சரியான ஒரே ஒரு முடிவு தான், கட்சி ஒன்றுபட வேண்டும், ADMK வென்றிட வேண்டும். இதுதான் சின்னம்மாவுடைய கருத்து. நான் அடுத்து சிஎம் ஆகணும்னு சின்னம்மா சொல்லல. அதிமுகவை பொறுத்தளவுக்கு கடக்கோடி தொண்டன் கூட சிஎம் ஆகலாம், கடக்கோடி தொண்டன் கூட அமைச்சர் ஆகலாம், கடக்கோடி தொண்டன் கூட மாவட்ட செயலர் ஆகலாம். அதுதான் ADMK. திமுக அல்ல எங்க கட்சி, ஒரு சுதந்திரமான ஒரு இயக்கம். அப்படின்ற போது சின்னம்மா என்ன வலியுறுத்துறாங்கன்னா, தீயசக்தி திமுகவுக்கு மறுபடியும் வாய்ப்பளிக்க வேண்டாம். தேர்தலுக்கு குறிப்பான ஒரு வருஷமோ பன்னெண்டு மாசமோ பதிமூணு மாசமோ அப்படி கிடக்கு. அந்த நிலையில நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம அனைவரும், நம்மளுக்கு கூட்டணி தேவையில்லை. இப்ப திமுகவுக்கு தான் கூட்டணி தேவைப்படுகிறது. அதிமுகவுக்கு நாங்க ஒண்ணு சேர்ந்து நின்றாலே போதும், நாங்க தனித்து நின்று வெற்றி பெறுவோம், தனி மெஜாரிட்டியாக. அது அனைவருக்கும் அறிஞ்ச விஷயமே. அதை தெரியாம இந்த பதவி, அந்த பதவி பித்தர்கள், அந்த பதவி வெறிய அந்த மனசுல வச்சுக்கிட்டு ஆஹ் நீங்க வரக்கூடாது, நாங்க வரக்கூடாது, யார் அப்ப விட்டு சொத்துன்னு நான் கேட்கிறேன். Edappadi Palanisamy புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின இயக்கம், கடக்கோடி தொண்டை தீர்மானிக்கணும், நம்மளை யார் தலைமை வைக்க வேண்டும் என்பது கடக்கோடி தொண்டை கண்டு விட்டுருக்காரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் நீ எந்த தொண்டனால தேர்ந்தெடுக்கப்பட்ட, நீ தொண்டனாவனை தேர்ந்தெடுத்தா இல்லையே. மேல்மட்ட நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அவங்களே என்ன சொல்றானுவ, நாளைக்கு தேர்தல் வந்து நம்மளுக்கு சீன் இல்லடா, கட்சி ஒண்ணு சேராமனா அவங்களே குழப்பத்தை கொண்டு வர்றாங்க. அந்த இந்த சூழ்நிலையில Edappadi Palanisamy அவர்கள் மனம் திருந்தி வர வேண்டும், சின்னம்மா அவர்களுடைய தலைமை ஏற்க வேண்டும். அடுத்த முதலமைச்சர் யார் என்பதை சின்னம்மா முடிவெடுப்பாங்க. சின்னம்மா நான் தான் முதலமைச்சர் சொல்லலையே. அப்படின்ற போது இதுதான் தொண்டர்களுக்கு பிடிக்குது, இதுதான் தொண்டருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இப்ப Sasikala வந்து எந்த பதவி இப்ப போதும்னு நினைக்கிறாங்க? இப்ப அவைத்தலைவர் பதவி போதும்னு நினைக்கிறாங்களா, இல்ல பொதுச் செயலாளர் இருக்குன்னு நினைக்கிறாங்களா, என்ன நினைக்கிறாங்க அவங்க?
மறுபடியும் மறுபடியும் ஒன் இந்தியா வாயில் நிறைய முறை சொல்லியிருக்கேன் நான். சின்னம்மா அவங்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்த இடத்திலும் இயக்கத்தினுடைய தொண்டர்களோ பொறுப்பாளர்களோ எதிர்ப்பு தெரிவிக்கல, ஒரு மனதாக தேர்ந்தெடுத்தார்கள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த நேரத்துல யாருமே இவங்க வேண்டாம்னு சொல்லல. அப்படி எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம OPS அவர்களும் எடப்பாடி அவர்களும் அதே போல இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அத்தனை பேரும் அவர்களால் செயற்குழு பொதுக்குழு கூடி, சின்னமாவே அங்க வரல, அவங்க போயஸ்காரன் இருக்கிறாங்க, இவர்களால் செயற்குழு பொதுக்குழு கூடி ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து அந்த படிவத்தை கொண்டு போய் போயஸ்காரன்ல கொடுக்குறாங்க. அம்மா நீங்க தான் கட்சியை வழி நடத்தணும், நீங்க தான் ஆட்சியும் வழி நடத்தணும்னு சொல்றாங்க.
அப்படின்ற போது அன்னைக்கு எதிர்ப்பே கிடையாது. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்துல கிளைவாரியாக கிளைவாரியாக ஒவ்வொரு கிளைக்கழக செயலாளரும் கிளை பிரதிநிதிகளும் அந்த படிவத்துல கையொப்பம் போட்டு சாக்கு சாக்கா டெல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கொண்டு கொடுத்தாங்க. அன்னைக்கு எதிர்ப்பு இல்லை. இன்னைக்கு EPS க்கு எவ்வளவு எதிர்ப்பு, OPSக்கு எவ்வளவு எதிர்ப்பு? அப்ப எதிர்ப்பு இல்லாம உங்களால இந்த கட்சியை வழிநடத்த முடியுமா? ஆனா சின்னமாவுக்கு எதிர்ப்பு இல்லை. அப்ப எதிர்ப்பு இல்லாத ஒரு பொதுச்செயலாளர் நீக்குவதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அதுதான் தொண்டர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
திரும்ப திரும்ப பொதுச் செயலாளரே வர விரும்புறாங்க Sasikala. முதலமைச்சரா யார எடப்பாடியே முன்மொழிய தயாரா இருக்காங்களா?
இல்ல, அது வந்து சின்னமா எடுக்கக்கூடிய முடிவு. அதை நான் எப்படி சொல்ல முடியும்? நான் ஒரு கடைக்குடி தொண்டை. அது சின்னமா இப்ப வந்து எடப்பாடி இல்ல, ஒரே விஷயம்
இல்ல எப்படி விட்டு கொடுப்பாரு? பொதுச் செயலரா இருக்காரு, ADMK பொதுச் செயலரா இருக்காரு, முதலமைச்சர் வேட்பாளரா இருக்காரு. இதையும் இத்தனையா விட்டுட்டு Sasikala வந்து உள்ள வர வச்சு அவர் ஒருங்கிணைச்சு அவர் வந்து எல்லா பதவியும் விட்டுட்டு போவாரா? நடைமுறையில சாத்தியமா அது?
ஒரே விஷயம் இல்ல, KP Munusamy கூட சொன்னாரு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு வாழ்வா சாவான்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு பயந்து போனானோ, அந்த அளவுக்கு பயந்தா இருக்கானோ எவனும் எம்எல்ஏ. இப்ப இதே நிலை நீடித்தால் ஒருத்த அடையாளப்பட முடியாது. இது இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் சரி, இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்களும் சரி, ஒருத்த அடையாளப்பட முடியாது. திமுக டார்கெட் என்ன, முழுக்க முழுக்க எடுக்கணும், எதிர்கட்சியை நம்மளுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த சூழல்ல அந்த டீம் வேலை பார்க்கிற போது நம்ம மூணு நாளா பிரிஞ்சிருந்தா என்ன என்ன சாதிக்க முடியும்? அப்ப இந்த விஷயம் யாருக்கு தெரியுது? இந்த கட்சி பிளவுக்கு காரணமான கே பி முனிசாமிக்கே தெரியுது. அதனாலதான் அவர் என்ன சொன்னாரு, இந்த தேர்தல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவான்றாரு. அப்ப Edappadi Palanisamy மனம் திருந்தி நல்ல ஒரு சிந்தனைக்கு வர வேண்டும், சின்னம்மா அவர்களை சந்திக்க வேண்டும், அவருடைய தலைமையிலே செயல்பட்டால் அதுக்காக வேண்டி Edappadi Palanisamy மறுபடியும் முதலமைச்சராக கிடையாது, கடக்கோடி தொண்டன் கூட வாய்ப்பு தரலாம் சின்னம்மா நினைச்சா. ஏன்னா Edappadi Palanisamy முதலமைச்சர், தமிழகத்தினோட முதலமைச்சர் நீங்க நினைச்சு பார்த்திருப்பீங்களா? நான் நினைச்சு பார்த்திருப்பேன், கிடையவே கிடையாது. அவர் ஒரு அமைச்சரவையில் ஒரு அவை முன்னவர்ல ஒருத்தர், அவ்வளவுதான். இவர் முதலமைச்சர் அவர் நாங்க கணவரோட நினைச்சு பார்க்கல. அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வீரப்பெண்மணி தான் புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க. ஆகவே
ADMK அதிமுகக்கு வாழ்வா சாவா தேர்தல்ன்றத KP Munusamy சொல்லியிருக்காரு, அதை நீங்களும் சொல்றீங்க. அந்த வாழ்வா சாவா தேர்தல் சமயத்துல ஆட்சியை வச்சு சம்பாரிச்சவங்க, ADMK வச்சு சம்பாரிச்சவங்க வழி விட்டு ஒதுங்காம ஏன் இடையூறு செய்யறாங்க அப்படின்றதான் ADMK உள்ளவங்களோட கேள்வியா இருக்கு. இப்ப
ஒரு சில பித்துக்கிட்டு போன முன்னாள் அமைச்சர்கள் வேணா சொல்லுவான் சம்பாரிச்சாங்க சம்பாரிச்சாங்க. அவங்க சம்பாதிக்கிற அவசியமே கிடையாது. சின்னம்மா குடும்பத்தை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க தான் நீங்களும், அந்த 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 ரவுண்டை சேர்ந்தவங்க தான். அவங்க எல்லாம் பரம்பரை வரை ஒரு ஜமீன் பரம்பரை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாம் வந்து விவசாயம் பண்ணி பெருசா விவசாயம் பண்ணி பெரிய ஒரு நிலக்கிழன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி நடராஜன் யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய திருமணம் எப்படி நடந்து முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள் தான் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க அரசியல் வந்து சம்பாரிச்சு சம்பாதிக்கணும்னு வரல.
இல்ல, முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த உதயகுமாரே சொல்றப்ப சில நாட்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, சொந்த சமுதாயத்துக்காக ஒரு சொம்பு தண்ணி கூட மோந்து கொடுத்தது இல்ல, ஆனா அந்த கட்சியை வச்சு அவ்வளவு சம்பாரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப குற்றம் சாட்டுறது, Sasikala குற்றம் சாட்டுறாங்க, சம்பாரிச்சாங்க, அமைச்சர்கள்ட்ட இருந்து பணம் வாங்கினாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க.
சின்ன
அவங்க இப்ப சொல்றது கடந்த காலத்துல பத்தி எல்லாம் பேச விரும்பல, இப்ப எங்களை வழி விட்டு ஒதுங்கினா போதும் அப்படின்றாங்க.
இல்ல, RB Udhayakumar அந்த நாய், அந்த நாய் எந்த நிலையில் இருந்துச்சு?
இந்த மாதிரியான வார்த்தைகள் வேணும்.
ஆஹ் அதான் சொல்றேன்.
முன்னாள் அமைச்சர்
இல்லைங்க, நாய் நன்றி உள்ளது, அதை காட்டி மோசமானவங்க இவங்க. நாய் கூட நன்றி உள்ளது, அதை சொல்றதுக்கு இவங்க அதிகாரம் இல்லை. இவங்க எல்லாம் வந்து நன்றி கெட்ட தான் சொல்லுவேன். யாரு ஆர்பி உதயகுமாரை போன்றவர்கள் நன்றி கெட்ட RB Udhayakumar ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல சுத்தின அதை சுண்டல் வித்த இவன் சொல்றான் அந்த இயக்கத்தை வச்சுதான் சின்னம்மா சம்பாரிச்சாங்க, அந்த குடும்பமே சம்பாரிச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் அது நாட்டு மக்களுக்கு தெரியும், கடைக்கோடி தொண்டனுக்கு தெரியும். சின்னம்மா இல்லாட்டி அம்மாவே இல்லை. அன்று காலகட்டத்திலே, தலைவர் இருந்த காலகட்டத்திலே, ஜானகி அம்மார் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே, அன்றைய முதல் முன்னாள் அமைச்சர்கள், அன்றைய மூத்த அமைச்சர்கள், அதே போல திமுக, இந்த ரெண்டு பேருடைய பிரச்சனையை தாங்கி எத்தனை கொலை முயற்சிகளை தாண்டி அம்மா அவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு அரணாக இருந்து முதலமைச்சராக்கி, பலமுறை முதலமைச்சராக்கி அழகு பார்த்த அந்த முக்கிய பங்கு யாருக்கு? சின்னம்மா குடும்பத்துக்கு இருக்கு. அதை தெரியாம அம்மாவை வச்சு சம்பாரிச்சாங்க, கட்சியை வச்சு சம்பாரிச்சு சொல்றான் முட்டா பையன். நீ என்ன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ தான் கட்சியை வச்சு சம்பாரிச்சிருக்க. நான் ஆர்பி உதயகுமார் பார்த்து சொல்றேன், நீ தான் கட்சியை வச்சு சம்பாரிச்சிருக்க. நீ உன்னைய நல்ல மனுஷன் அப்புறாணி பையன் தான் உனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, சீட்டு கொடுத்தாங்க, அமைச்சராக்குனாங்க. ஆனா நீ பணத்துக்காக கூடிய சொல்றேன் RB Udhayakumar.
ஒருமையில போவேணா, ஒருமையில போவேணா. நான் என்ன கேட்கிறேன், கல யதார்த்தம் என்ன?
பணத்துக்காக இல்ல, ஒருமே இல்ல. அவங்க என்ன மரியாதை பேசுறானுவ? உங்கெல்லாம் வளர்த்து விட்ட தாயை பார்த்து செத்த கருவாடு கருவாடு தான், மீன் மீன் தான்றாங்க. இல்ல அம்மாவை பார்த்து உங்களுக்கு அப்படி தெரியுதா? நான் கேட்கிறேன், நீ என்ன சொன்ன? சின்னம்மா முதலமைச்சர் ஆகணும், நான் மொட்டை எடுக்கணும்னு சொன்ன. நீ இப்ப சொல்ற கருவாடு மீனாகாது, கறந்த பால் மணி சேராது, இதெல்லாம் நீ பேசுற நாங்களாம் கேட்டுக்கிட்டு இருப்போமாக்க.
இல்ல, இன்னைக்கு கல யதார்த்தம் என்ன அப்படின்றதான் பேசுபொருளா இருக்கு. இப்ப உண்மையாவே Sasikala ட்ட முன்னாள் அமைச்சர்கள் பேசிட்டு இருக்காங்களா, ஒருங்கிணைப்பை வலியுறுத்துறாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எல்லாமே ஒரு மாயா பிம்பம் மாதிரி இருக்கு. எல்லாமே எடப்பாடி பின்னாடி தான் இருக்காங்க, சும்மா அதெல்லாம் கிளப்பி விடப்படுது. ஒருங்கிணைப்பை பேசுறாங்க, ஒருங்கிணைப்பை வலியுறுத்துறாங்கன்றதெல்லாம் சும்மா, யாருமே இல்ல, எடப்பாடிக்கு எதிராக ரிவோல்ட்டே இல்லைன்றாங்க அதிமுகல.
எடப்பாடிக்கு எதிராக எடப்பாடி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எதிராக தான் இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் தொடர்ச்சியா வந்து அவர் கல ஆய்வு குழு அது இதுன்னு நடத்தி அந்த கல ஆய்வு குழு கூட அசிங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதை நம்ம நேரடியாக ஊடகத்துல பார்க்க முடியுது. மாவட்ட வாரியா அசிங்கப்படுறாங்க.
யார் யார் சார் பேசிக்கிட்டு இருக்கா? யார் யார் பேசிக்கிட்டு இருக்கா?
எப்படி
இல்ல, ஒருங்கிணைப்பை யார் யார் வலியுறுத்துறா, யார் யார் உண்மையிலேயே வந்து Sasikala ட்ட பேசிட்டு இருக்கான்னு கேட்கிறேன். முன்னாள் அமைச்சர்கள் உண்மையாவே பேசிட்டு தான் இருக்காங்களா?
Edappadi Palanisamy தவிர்த்து ஒரு சில மூத்த அமைச்சர்கள் தவிர்த்து முன்னாள் அமைச்சர்கள் தவிர்த்து அனைவரும் பேசிட்டு இருக்கிறாங்க. Edappadi Palanisamy தவிர்த்து ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் தவிர்த்து அனைவருமே சின்னமாட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் நல்ல செய்தி கிடைக்க போகிறது. கூடிய விரைவில் ஒற்றுமைக்கு வழிவிடாம இருந்தா சின்னம் முடக்கப்படும், அதுல எந்த மாற்றம் இல்லை.
சரி, இல்ல ஒற்றுமை நடக்க போகுது, ஒன்றிணைப்பு நடக்க போகுது, டிசம்பருக்குள்ள டிசம்பருக்குள்ள நீங்க நவம்பரும் முடிய போகுது, இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு.
ஆமா,
அந்த ஒரு மாசத்துக்குள்ள அப்படி என்ன சார் அதிசயம் நடந்துரும்?
ஒரு மணி நேரம் தான் உட்கார்ந்து பேசுனா அதுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. நான் அதான் சொல்லுவாங்க, நான் முடிச்ச மோசைக்கு மூணு கால்னு சொல்லிக்கிட்டு Edappadi Palanisamy இருந்தாருக்க அது அவருடைய கணக்கு தவறா போயிடும், சின்ன முடக்கப்படும், சுயேட்சை சின்னத்தை தன்னை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகிறது. அது அது வேணான்னு நினைக்கிறோம் நாங்க. நாங்கெல்லாம் ஒரு தாய் மக்கள், அண்ணன் தம்பிகள் ஒன்று சேர்ந்து நின்று தீய சக்தி திமுகவை எதிர்த்து அதிமுக ஒரு மாபெரும் இயக்கத்தை அரியணையில் அமர வேண்டும் என்று எங்களுடைய விருப்பம். அந்த விருப்பம் தான் அவருடைய விருப்பமாக இருக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமியோட விருப்பமாக இருக்க வேண்டும். சுயேட்சை சின்னத்தில் அவரால் சாதிக்க முடியாது. நான் சொல்ல வரேன், இந்த ரெட்டலை சின்னத்தை வச்சுதான் புண்ணியமத்து போன இடம் எதிர்கட்சி தலைவரா, நீ சுயேட்சை சின்னத்தில் நின்று நீ ஜெயிக்க முடியாது, அது அவருக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சரி, OPS TTV அங்கிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்க, Sasikala இங்கிட்டு தனியா போராடிட்டு இருக்காங்க, எடப்பாடி இங்கிட்டு இருக்காரு. அப்ப சின்ன முடக்கப்பட்டா இந்த சூழல் வந்து எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க?
சின்ன முடக்கிட்டா கண்டிப்பா ஆஹ் ரெண்டு அணியா தான் பெரிய வாய்ப்பு இருக்குது. சின்னம்மா தலைமையில் அண்ணன் OPS அவர்களும் Divakaran அவர்களும் இருப்பாங்க. கண்டிப்பா கூட்டணி என்பது அந்த கூட்டணி என்பது சின்னம்மா முடிவு எடுப்பாங்க, சின்னம்மா முடிவு எடுப்பாங்க. அந்த அந்த நேரத்தில் சின்னம்மா சொல்லுவாங்க, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கோமா இல்லை என்பது சின்னம்மா சொல்லுவாங்க.
ADMK கலாய கூட்டத்துல நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதே பிரச்சனைகள் வந்து பொதுக்குழுலையும் எதிரொலிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்புது. அதுக்கு பின்னாடி Sasikala இருக்காங்களான்ற ஒரு கேள்வியும் எழுது.
பொதுக்குழு முதல் நடக்குமான்னு பார்ப்போம் தம்பி. கலாய்வு குழுன்னு போட்டாங்க, அந்த கலாய்வு குழு கேவலப்பட்டு போச்சு. பொதுக்குழுன்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த பொதுக்குழுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வரப்போகுது நீங்க பாருங்க, அதை பத்தி பேச போறோம் நம்ம.
நீங்க வந்து பொதுக்குழுவே நடக்காதுன்றீங்க, ஆனா வந்து எடப்பாடி வந்து உறுதியா இருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் ஆட்சி அமைப்போம் அப்படின்றாரு, எந்த தியாகத்துக்கும் தயான்றாரு. திமுக உள்ள கூட்டணி கட்சிகள் அதிமுக நோக்கி வரும், பூவை தேடி வந்து தேனீக்கள் வருவது போல வந்து எங்களை நோக்கி கூட்டணிகள் வருவாங்க அப்படின்றாரு. நீங்க வந்து ஒரு வேற நம்பிக்கையில இருக்கீங்க.
இல்ல, ஒரு விஷயம், போன நாடாளுமன்ற தேர்தலில் இவரை நம்பி எந்த ஒரு முன்னாள் அமைச்சர்களும் ஒரு பப்ளிக்கான அப்படின்னா பரிச்சயமான எந்த ஒரு பொறுப்பாளர்களும் நாடாளுமன்ற தொகுதியில சீட்டு வாங்க தயார் இல்லை. ஏன்னா தோக்கப்புறம்னு தெரிஞ்சுக்கிட்டு எவனாவது பாருங்க, போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் எவனா பரிச்சயமான இருக்கானா? இல்லையே. அப்போ ஒரு சாக்கு தானே போட.
வாய்ப்பு கொடுத்தோன்றாரு, வாய்ப்பு கொடுத்தோன்றாரு.
அதிகமா என்ன வாய்ப்பு கொடுத்தீங்க? தோல்விக்கு வாய்ப்பு தானே. அப்படின்ற போது இவர்களை நம்பி எந்த ஒரு இதர கட்சி கூட்டணி வர வாய்ப்பு இல்லை. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க Vijay வருவாரு, விடுதலை சிறுத்தை வரும், அவங்க வருவாங்க. Edappadi Palanisamy நம்பி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை பயணிக்க தயாரில்லை என்பதை போன நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சுட்டாங்க. யாரும் பழைய ஆட்கள் யாருமே நிக்கல, புது புதுசு ஆட்களை போட்டு பலிகடா கொடுத்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, Edappadi Palanisamy அவர்கள் நீங்கள் எத்தனை ஆய்வு கூட்டம் போட்டாலும் சரி, எத்தனை செயற்குழு பொதுக்குழு கூட்டம் போட்டாலும் தேர்தல் களம் என்பது வேறு. ஒரு கட்சியை நடத்தணும்னா தேர்தலில் அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கொண்டு வர வேண்டும். ஏன்னா தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்த ஒரு இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்க கைக்கு வந்த பிறகும் பத்து தோல்வியா இருக்கிறது. ஆகவே மனம் திருந்தி சின்னம்மா அவருடைய ஆலோசனை பெற்றால் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் அதிகாரத்துக்கு வருவார்கள். அதுக்காண்டி அதுக்கடுத்தபடியா அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம் அதிகாரத்துக்கும் வரும். அதுல எந்த மாற்றம் இல்லைன்னா சின்ன முடங்கும், நீ பொதுக்குழு செயற்குழு நடத்த முடியாது, நடத்தின நாங்க குழப்பம்தான் வரும், உன்னால் அதை கட்டுப்படுத்த முடியாது என்பதை ஆஹ் முன்கூட்டியே சொல்லிட்டாங்க கள ஆய்வு கூட்டத்துல.
இல்ல இப்ப கட்சி ஒன்று
சொல்லிட்டாங்கல்ல கள ஆய்வு கூட்டத்துல எவ்வளவு பிரச்சனை இல்ல, கள ஆய்வு கூட்டத்துல எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு தெரியும்.
இல்ல, அது மாவட்ட தேர்தலுக்குள்ள உள்ள பிரச்சனை சார். ஒரு மாவட்டம் இருக்குன்னா அதுலயே இப்ப கோஷ்டி பூசல் இருக்கதானே செய்யும். அந்த கோஷ்டி பூசலோட வெளிப்பாடு அதுக்கும் வந்து எடப்பாடி தலைமைக்கும் உண்டான கேள்வி அதை பார்க்க முடியுமா?
அந்த கோஷ்டி பூசல என்ன கேள்வி எழுப்புனாங்க? தலைமை சரியில்லை, ஒன்றுபடுங்க, ஒற்றுமைக்கு வாங்கதான் சொன்னாங்க. அதுதானே உச்சி வரைக்கும் வரும். அங்க வந்துட்டு கோஷ்டி பூசல்னா வேற மாதிரி சொல்லலையே, நான் எஸ்பி வேலுமணியோட குரூப்பு, இது எடப்பாடியோட குரூப்னு சொல்லலையே. தலைமை சரியில்லை, ஒற்றுமைக்கு வாங்க, கட்சி ஒன்றுபடுங்க, ஒரு வார்டு கவுன்சிலர் ஜெயிக்க முடியாது இந்த நிலை இருந்தா அப்படின்னு தான் குரல் எழுப்புனாங்க. அது ஏன் இந்த செவிடம் போல நடிக்கிறவங்களுக்கு தெரியல? செவிட மாதிரி என்ன சொன்னாலும் செவிடங்க அதுல சங்குற மாதிரி இருக்கு, இது மாதிரி தெரியுது எங்களுக்கு. ஏன் எங்களுக்கு புரியலன்னு கேட்கிறேன்.
இப்ப ADMK ஒன்று சேராட்டி வரப்போற சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை யாரும் போட்டியிட வரமாட்டாங்க அல்லது தயங்குவாங்கன்றீங்களா? முன்னாள் எம்எல்ஏக்களோ முன்னாள் அமைச்சர்களோ போட்டியிட வரமாட்டாங்கன்றீங்களா?
இல்ல, Edappadi Palanisamy நம்பி எவனுமே வரமாட்டான். கூட இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை வர வாய்ப்பு இல்லை. வேண்டா, இருக்கிற உங்ககிட்ட வாங்கின பணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு உங்க கூட இருப்போம், ஆனா தேர்தல் கடத்துல நாங்க வரமாட்டோம்ன்ற நிலைமைக்கு இருக்கிறாங்க.
பொதுக்குழு நடக்காதுன்னு ஏதோ சொல்றீங்க சார். எம்எல்ஏல இருந்து எம்பில இருந்து எல்லாருமே அவங்க கூட தான் இருக்காங்க. பொதுக்குழு செயற்குழு இருந்து ஏற்கனவே ஒரு பொதுக்குழு நடத்த நடத்தி காமிச்சாரு. சோ அப்படி இருக்கப்ப நீங்க பொதுக்குழு நடக்காதுன்னு ஏதாவது வச்சு சொல்றீங்க. இல்ல என்னதான் திட்டம்? பொதுக்குழு ஏதாவது கலவரத்தை செய்யறதுக்கு Sasikala திட்டமிட்டு இருக்காங்களா?
இல்ல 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 ஒரு விஷயம், நீங்க ஒரே ஒரு விஷயம், எம்எல்ஏக்களுக்கு பதவி காலம் முடிகிறதுக்கு கூடி போனா பன்னெண்டு மாசம் பதிமூணு மாசம் இருக்கிறது எம்எல்ஏக்களுக்கு, அவ்வளவுதானே. அந்த எம்எல்ஏவை இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏ அடுத்து அந்த அந்த பதவிக்கு வரணும் இல்லையா? அப்ப அவனுடைய ஆசை என்ன? கட்சி ஒண்ணு சேர்ந்தா தானே அம்மா மறுபடியும் எம்எல்ஏ ஆக முடியும், சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும்னா அந்த நினைப்பு இருக்குமா இல்லையா? இதே நிலை நீடிச்சா நடக்காது. அப்ப அங்க குழப்பம் வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த குழப்பத்தினுடைய வெளிப்பாடுதான் ஆய்வுக்குழு கூட்டத்துல, தமிழகம் முழுக்க நடத்துனதுல ஆய்வுக்குழு கூட்டத்துல பூரா இடத்துலயும் பிரச்சனை.
சின்ன முடங்கும் நடக்க போறதை பாருங்கன்றீங்க, அப்படிதானே?
சின்ன முடங்க காரணகர்த்தாக காரணகர்த்தாவாக Edappadi Palanisamy இருக்கக்கூடாது என்பதை ஒன் இந்தியா வாயிலாக என்னுடைய கோரிக்கை வைக்க. சின்ன முடங்க அவர் காரணகர்த்தா ஆகக்கூடாது. ஒற்றுமைக்கு நாங்க வலியுறுத்துறோம், ஒற்றுமையை வந்துடு, சின்னமா தலைமை ஏத்துடு, இல்லாட்டி சின்ன முடங்கி சுயேட்சை சின்னத்துல ஒருத்த ஓட்டு போட மாட்டோம், வெட்டியா போயிடுவீங்க. அதனால ஒரு கடைக்கோடி தொண்டனுடைய மனநிலையை நான் சொல்றேன், சின்ன முடங்க நீங்க காரணகர்த்தாவா ஆயிடாதீங்க. ஏன்னா கட்சி மூணாவது நாளா பிரியறதுக்கு காரண காரணகர்த்தா நீங்க தான், பத்து தோல்விக்கு காரணகர்த்தா நீங்க தான். ஆனா சின்ன முடங்குறதுக்கு காரணகர்த்தா நீங்க ஆயிடாதீங்க. ஒற்றுமைக்கு வாங்க, சின்னம்மா தலைமை ஏத்து வாங்க. அனைவரும் எங்களுடைய அண்ணன் தம்பிகள் தான். அடுத்த எல்லாமே அதிகாரத்தில் இருப்பீங்க.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை பயன்படுத்துறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சதீஷ், நன்றி.